மாநில தலைமை ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பு. தமிழ்நாடு ஊரக வளர்ச்சித்துறை அனைத்து சங்கங்களின் கூட்டமைப்பின் சார்பாக கடந்த 23/8/2025 தேதியன்று திருச்சிராப்பள்ளி மாநகரில் வைத்து மிக பிரம்மாண்டமான ஒரு 1,00,000 பணியாளர் கலந்து கொண்ட மாநில மாநாடு நடைபெற்றது. அந்த மாநில மாநாட்டின் முடிவாக 3 கட்ட போராட்ட இயக்க நடவடிக்கைகள் நடத்துவதென முடிவு செய்து முதற்கட்டமாக கடந்த மாதம் 24ஆம் தேதி மாநில அளவில் மாவட்டம் தழுவிய மிகப்பெரிய ஒரு கவன ஈர்ப்பு போராட்ட இயக்க நடவடிக்கை ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இரண்டாம் கட்டமாக எதிர்வருகின்ற 29/10/2025 தேதி அன்று மாநில அளவில் ஒரு நாள் தற்செயல் விடுப்பு எடுத்து மறியல் போராட்டம் நடத்தப்பட இருக்கிறது. இந்த கூட்டமைப்பின் வாயிலாக நாங்கள் 16 அம்ச கோரிக்கைகளை முன்வைக்கின்றோம். தூய்மை காவலர்களுக்கு மாதம் 10,000 ஊதியம் வழங்கிட வேண்டும். மக்கள் நலப் பணியாளர்களை காலமுறை ஊதியத்திற்கு மாற்றம் செய்து உடனடியாக பணி நியமனம் செய்ய வேண்டும். மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி இயக்குபவர்களுக்கு மாதம் 15,000 ஊதியம் வழங்கிட வேண்டும். சுகாதார ஊக்குநர்களுக்கு மாதம் 10,000 ஊதியம் வழங்கிட வேண்டும். கணினி உதவியாளர்கள் ஊராட்சியில் பணிபுரிகிறவர்களுக்கு மாதம் 20,000 ஊதியம் வழங்கிட வேண்டும். MGNREGS கணினி உதவியாளர்களை உடனடியாக பணி நிரந்தரப்படுத்த வேண்டும். வட்டார மாவட்ட சுகாதார ஒருங்கிணைப்பாளர்களுக்கு உடனடியாக பணி நியமனம் வழங்கிட வேண்டும். இன்னும் ஊராட்சி செயலர்களுக்கு பதிவுறு எழுத்தருக்குரிய அனைத்து சலுகைகளும் வழங்கி உடனடியாக ஓய்வூதிய திட்டத்தில் இணைத்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து நாங்கள் செல்லுகின்றோம். தற்பொழுது எங்களோடு தூய்மை பணியாக இருக்கின்றார்கள். தூய்மை பணியாளர்கள் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் இருக்கிறார்கள். அவர்களையும் காலமுறை ஊதியத்திற்கு மாற்ற வேண்டும் என்று நாங்கள் இப்பொழுது போராட்ட இயக்க நடவடிக்கை எடுத்து தீவிரமாக சென்று கொண்டிருக்கிறோம். அடுத்த கட்டமாக எதிர்வருகின்ற நவம்பர் மாதம் 24ஆம் தேதி மிக பிரம்மாண்டமான அளவில் மாநில அளவில் தொடர் வேலை நிறுத்தம் ஊராட்சிகள் முடங்கும் வகையிலே நடக்கும் என்பதை இந்த நேரத்தில் அன்போடு அறிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
திருச்சியில் உங்களுக்கு பிரம்மாண்டமான ஒரு மாநாடு நடந்தது. அதன் வாயிலாக நீங்கள் அரசுக்கு என்ன கோரிக்கை வச்சீங்க? அது சம்பந்தமா ஏதாவது நிறைவேற்றப்பட்டுச்சா?
16 அம்ச கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டது. அது சம்பந்தமாக இதுவரை அரசு அழைத்து பேசி தீர்வு காணவில்லை. தீர்வு காணவில்லை என்பதால் தான் அடுத்தடுத்த போராட்ட இயக்க நடவடிக்கைகளை நாங்கள் தீவிரப்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
இப்போ மாவட்டந்தோறும் நீங்கள் வந்து போராட்டம் அறிவிச்சிருக்கீங்க, சாலை மறியல் போராட்டம். இது சம்பந்தமா ஒரு சில வார்த்தைகள்.
மாவட்டந்தோறும் நாங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 1000 பணியாளருக்கு குறையாமல், பெரிய மாவட்டங்கள் 5000 7000 பணியாளர்கள் கூட நாங்கள் விடுப்பெடுத்து போராட்ட களத்தில் இருக்கிறோம். எங்களுடைய நோக்கம் என்பது நாங்கள் சமுதாய அளவில் ஒரு பஸ்ஸை மறித்து அவர்கள் சட்டம் ஒழுங்கு ஏற்படுத்துவது அல்ல. ஆனால் எங்களுடைய நோக்கம் என்பது எங்களுடைய அந்த வேதனைகள் கவலைகள் தீர்க்கப்பட வேண்டும். அதற்காக மாண்புமிகு முதல்வர் அவர்களின் கவனத்தை ஈர்க்கின்ற வகையிலே தான் நாங்கள் அதை செய்கின்றோம்.
இப்போ ஊராட்சி பணியாளர்கள் வேலை நிமித்தமாக ஒன்று வந்திருக்கு. இது சம்பந்தமா நீங்க ஒரு சில வார்த்தை.
ஊராட்சி செயலர் பணி நியமனம் தொடர்பாக அருமையான உத்தரவை அரசு பிறப்பித்திருக்கிறது. நாங்கள் கேட்டது வந்து டிஎன்பிஎஸ்சி நடைமுறை தேர்வு. ஆனால் அவர்கள் கொடுத்திருப்பது மாவட்ட அளவில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தேர்வு செய்யும் முறை. இந்த தேர்வு முறையில் சில இடங்களில் நாங்கள் அதை செய்து விடுவோம், இதை நாங்கள் வேலை வாங்கி கொடுத்து விடுவோம் என்று புரோக்கர் சில அலைகிறார்கள். உடனடியாக பொதுமக்கள் இது குறித்து விழிப்புணர்வு அடைய வேண்டும். இன்றைய சூழ்நிலையில் நேரடியாக தேர்வு எழுதி தகுதியானவர்கள் தேர்வு செய்யத்தான் சிறப்பான ஒரு தேர்வு முறை கொண்டு வரப்பட்டிருக்கிறது. இந்த தருணத்தில் லட்சக்கணக்கில் நாங்கள் பணம் கொடுத்து வாங்கி விடலாம் என்பதெல்லாம் தவறு. அது செய்திடவும் முடியாது. இதை பொதுமக்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எதிர்காலத்திலே தமிழ்நாடு அரசு இந்த தேர்வு முறையை டிஎன்பிஎஸ்சி தேர்வு முறையாக மாற்றினால் இதை போன்று இடைத்தரகர்கள் செயல்படும் அந்த செயல்பாட்டிற்கு நிச்சயமாக ஒரு முற்று பெறும் என்பதை அன்போடு தெரிவித்தேன்.